إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ரப்பனா அலைக்க தவக்கல்னா வ இலைக்க அனபுனா வ இலைக்கல் மசீர். சதக்கல்லாஹுல் அலீம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா அலைக்க தவக்கல்னா, எங்கள் இறைவா உன் மீதே நாங்கள் நம்பிக்கை வைத்தோம். வ இலைக்க அனபுனா, இன்னும் உன் பக்கமே நாங்கள் மீண்டு வருவோம். வ இலைக்கல் மசீர், இன்னும் உன் பக்கமே நாங்கள் திரும்பி விடுவோம் என்கின்ற இந்த துஆவை எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையின் மூலமாக நமக்கு சொல்லி காண்பிக்கின்றார். ரப்பனா அலைக்க தவக்கல்னா, அல்லாஹ் மீது நம்பிக்கை கொள்ளுதல். இந்த நம்பிக்கை என்பதை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லும் பொழுது அல்லாஹின் மீது நாம் வைக்கக்கூடிய நம்பிக்கை உறுதியாக இருக்க வேண்டும் என்பதாக சொல்றார். வேறு சில வசனங்களில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, எந்த அடியான் என் மீது ஈமான் கொண்டு என் மீது முழுமையாக நம்பிக்கை வைக்கிறான், என் மீது உண்மையாக நம்பிக்கை வைக்கிறான் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்போ அந்த நம்பிக்கையில முழுமையான இறை அச்சம் இருக்கணும். அந்த நம்பிக்கையில முழுமைய முழுமை இருக்கக்கூடிய அந்த இறை நம்பிக்கையாளர்களை தான் அல்லாஹ் விரும்புறான். ரெண்டாவது, அல்லாஹுவை சார்ந்து இருப்பது. இலைக்கு அனபுனா, இறைவா உன் பக்கமே நாங்கள் மீண்டோம். அப்ப அல்லாஹுவே எல்லா நிலையிலையும் சார்ந்து இருப்பது. மூன்றாவது வைலேக்கல் மசீர், அவனிடமே நாம் திரும்பி செல்வது. இதை ஒரு பிரார்த்தனையாக அல்லாஹு சொல்லித் தருவதுடைய நோக்கம் ஈமானும் இறையச்சமும் நம்மிடத்துல அதிகமா இருக்கணும் என்கின்ற ஒரு காரணம். ஹஜ்ரத்னா முஆவியா ரலியல்லாஹு அவர்கள், இவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அன்னவர்கள் மிகவும் விரும்பிய ஒரு சஹாபி. இந்த முஆவியா ரலியல்லாஹு அன்னவர்களுக்கும் ரோமானியர்களுக்கும் போர் நடைபெற்று வந்துச்சு. அப்ப என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, போருக்கான ஓய்வு காலத்தை அறிவிச்சாங்க. தொடர்ந்து போர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், அதனால கொஞ்ச நே கொஞ்ச நா கொஞ்ச நாளைக்கு போர் செய்ய வேணாம், ஓய்வு பெற்று இருப்போம் என்பதாக அந்த ஓய்வுக்கான ஒப்பந்தம் அங்க போடப்பட்டுச்சு. அப்போ போர் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த நேரம். அப்போ முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த போருக்கான ஓய்வு காலம் முடிவதற்கு முன்னாடியே தன்னுடைய படைகளை எல்லாம் அழைத்து கொண்டு ஆஹ் போரு அந்த ஓய்வு காலம் முடிஞ்ச உடனேயே போர ஆரம்பிக்கணும் என்கின்ற நோக்கத்துல அந்த கூட்டத்தார்களை கூட்டிட்டு ப கிளம்பிடுறாங்க. போருக்காக வேண்டி அந்த படைகளை திரட்டி கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க.
அப்போ அங்கிருந்து ஒரு மனிதர் வர்றாரு, அவரும் குதிரையில வர்றாரு. பின்னாடியே வேகமாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பின்னாடி வேகமாக விரட்டிக்கிட்டே வர்றாரு. விரட்டிக்கிட்டே வந்து முஆவியாவை எங்க போறீங்க என்பதாக கேட்கிறார். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், போருக்கான ஒப்பந்த ஓய்வுக்கான ஒப்பந்த காலம் முடிவடைய முடிவடை முடிவடைய போகிறது. அது முடிஞ்ச உடனேயே போர் ஆரம்பிப்பதற்காக வேண்டி நான் படைகளை கூட்டிட்டு போறேன் என்பதாக அவங்க சொல்லும் பொழுது அந்த மனிதர் சொல்றாரு, போருக்கான ஓய்வு காலம் முடிந்த உடனே முடிந்த உடனே தானே நீங்க போருக்காக வேண்டி கிளம்பணும். அந்த காலமே இன்னும் முடிவடைய, அந்த ஓய்வுக்கான அந்த நேரமே இன்னும் முடியாம அதற்கு முன்னாடியே எதுக்கு நீங்க போருக்காக வேண்டி மக்களை அழைத்து செல்றீங்க? இது வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் காட்டி தந்த வழிமுறை இல்லையே. ஒரு ஒப்பந்தத்தை நீங்க மீறுறீங்க, அப்போ உங்களிடத்துல பேணுதல் இல்லையே. பேணுதல் இல்லை அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு எப்படி கிடைக்கும் என்பதாகெல்லாம் அந்த மனிதர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல இந்த செய்தியை சொன்னதுல சொன்ன உடனேயே ஹஸ்ரத்னா முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் அழைத்து சென்ற அத்துணை படைகளையுமே அப்படியே திரும்புங்க என்பதாக திருப்பி கூட்டிட்டு வந்தார். இப்ப இந்த வரலாறுல நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, பேணுதல் என்பதை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். ஒரு ஒப்பந்தம் போடுறோம் அப்படின்னு சொன்னா அந்த ஒப்பந்தத்துல நாம் என்ன சொன்னோமோ அதை பேணுதலாக செய்வதை அல்லாஹ் விரும்புறான். அதே போன்று எல்லா நிலைகளிலேயுமே நம்ம குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், நம்முடைய பொருளாதாரமாக இருக்கட்டும், நம்முடைய சொந்த பந்தங்கள் உறவுகள் இடத்துல நாம இருப்பதாக இருக்கட்டும், ஏன் தனிப்பட்ட முறையில நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கட்டும், பேணுதலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவசியமாக சொல்லிக் கொடுக்கிறார். அப்ப இந்த இடத்துல அந்த மனிதர் சொன்ன ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, போருக்கு உண்டான ஓய்வு காலம் இன்னும் இருக்கும் பொழுது நீங்க இப்படி படையை கூட்டிட்டு போறீங்களே, இது பேணுதலான்னு சொல்லி கேட்டார். உடனேயே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மனிதரை என்ன வேணாலும் சொல்லியிருக்கலாம், உன் வேலையை பாருன்னு சொல்லியிருக்கலாம், இல்ல கேட்காம அவங்க மறுபடியும் அந்த படைகளை கூட்டிட்டு போருக்கு போயிருக்கலாம், இல்ல இது உனக்கு தேவையா என்பதாக என்ன செஞ்சிருக்கலாம், அவரை சொல்லியிருக்கலாம். ஆனா எந்த விதமான பதிலும் பேசாமல் உடனடியாக அவர்கள் அந்த கூட்டி சென்ற அந்த கூட்டத்தை திரும்பினாங்க அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு காரணம்னா இதுல பேணுதல் இல்லை. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதை செய்தாலும் அதை உண்மையாகவும் அதை பேணுதலோடு செய்து முடிப்பாங்க. அது அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் விரும்புகின்ற காரணத்தினால் இந்த ஒரு செய்தியை, இந்த ஒரு செயலை ஹஜ்ரத் நாம் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் செய்தார்கள் என்பதாக நாம் வரலாறுல பார்க்கிறோம். அப்போ கண்ணியமிக்க சகோதரர்களே, உடுத்தக்கூடிய ஆடைகளில் கூட சஹாபா பெருமக்கள் இடத்துல பேணுதல் சரியானதாக இருக்கும். அவங்க ஆடை உடுத்துறாங்கல்ல, அவங்க உடுத்தக்கூடிய ஆடை ஆனா ரகரகமாகவோ அல்லது விலை உயர்ந்த நிலையிலேயோ உடுத்தக்கூடிய ஆடை சஹாபாக்கள்கிட்ட இருக்காது. அங்கங்க ஒட்டு போட்டு இருக்கும். ஏன் அல்லாஹ்வுடைய தூதரே அங்கங்க ஒட்டு போட்டு தான் போட்டிருப்பாங்க தன்னுடைய ஆடைகளை. அவர்களுடைய மேல் அங்கியாக இருக்கட்டும், மேல் அங்கிகள் இல்ல, பல ஒட்டு போட்ட ஓட்டைகள் இருக்கும். சஹாபாக்களும் அப்படிதான். இருந்தாலும் அந்த பழைய ஆடைகளை அவர்கள் உடுத்தினால் கூட அந்த ஆடைகளில் கூட சஹாபா பெருமக்கள் பேணுதலை கடைபிடித்தார்கள் என்பதாக நாம் வரலாறுகள்ல பார்க்கிறோம். இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்த ஒரு குணம். நீங்க நாம எதை செஞ்சாலும் அதுல ஒரு பேணுதலாக செய்யணும். சும்மா இஷ்டத்துக்கு செயல்படுத்துவதை விட அதுல ஒரு வரமுறையை வைத்துக் கொண்டு ஒரு பேணுதலான முறையில ஒரு செயலை எந்த ஒரு அடியான் செய்கிறானோ, ரப்பனா அலைக்க தவக்கல்னா, அவன் அல்லாஹு மீது தவக்கல் வைத்தால், நம்பிக்கை வைத்தால் அதுல அது அல்லாஹ் அந்த நம்பிக்கையில அல்லாஹ் உறுதியை கொடுப்பான். அந்த நம்பி அந்த தவக்கலை வைத்து அல்லாஹ் அவருக்கு உதவி செய்வான் என்பதாக நாம் பார்க்கிறோம். ரெண்டாவது, ஹஜரத்னா ஜிப்ரைல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல வருகை தந்தாங்க. வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியை நான் இப்பொழுது காட்டட்டுமா என்பதாக கேட்டார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சரி காட்டுங்க என்பதாக சொல்லும் பொழுது அபி குபேஸ் என்று சொல்லக்கூடிய மலை அல்லாஹ்வுடைய தூதருக்கு காட்டப்பட்டது. அபி குபேஸ் என்று சொல்லக்கூடிய மலையை அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஜிப்ரீல் ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் காட்டுகின்றார்கள். அந்த மலையில ஹஜ்ரத்னா அலி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அல்லாஹ்விடத்துல அழுது துஆ செய்து கொண்டு இருக்கிறார். துவானா நாம கேட்கிற மாதிரி சாதாரணமான ஒரு துவா அல்ல, அல்லாஹ்விடத்துல மன்றாடி கேட்கின்றார்கள். அவங்க கேட்கக்கூடிய அந்த மண் அந்த மன்றாடி கேட்பது என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கேட்கக்கூடிய அந்த துவாவை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்துட்டு ஆஹ், பயங்கரமாக என்ன இப்படி அலி அவர்கள் மன்றாடிக்கிட்டு இருக்கிறாங்களே என்பதாக எண்ணக்கூடிய அளவிற்கு அல்லாஹ்விடத்துல மன்றாடி ஏதோ கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு மலை மேல உட்கார்ந்து அலி ரலியல்லாஹு அவர்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த காட்சியை ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் வந்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு காமிக்கிறாங்க. இங்க பாருங்க, இந்த மலையில உட்கார்ந்து அலி எப்படி மன்றாடி இருக்காரு. இதை பார்த்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அவ்வளவு பெரிய ஒரு ஆனந்தம். அப்ப ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த அலி ரலியல்லாஹு அவர்கள் இந்த மலையில அமர்ந்து அல்லாஹ்விடத்துல இப்படி மன்றாடி கேட்கிறாங்கல்ல அந்த துவா, இத அல்லாஹ் மலக்குகளிடத்துல காமிக்கிறான். நான் உங்கள்ட்ட எப்படி இங்க இருந்து காட்டுறனோ அதே போன்று எல்லா மலக்குகளையும் அல்லாஹ் அழைத்து எல்லா மலக்குகளுக்கும் இந்த காட்சியை அல்லாஹ் காண்பித்து அல்லாஹ் பெருமிதம் கொண்டான் என்பதாக ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரத்துல சொல்லி காண்பித்தார்கள். ஒரு அடியான் அல்லாஹ்விடத்துல எப்போதும் மன்றாடுகின்றானோ, கையேந்து எப்ப கேட்கிறானோ, கேட்பது வேறு மன்றாடுவது வேறு, பிடிவாதம் பண்ணுவது வேறு. அது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தது. துவாவுடைய ஒன்றை அல்லாஹ்விடத்துல பிடிவாதமாக மன்றாடி கேட்பதை அல்லாஹ் அதை அந்த கேட்கக்கூடிய அடியானை பார்த்து அல்லாஹ் பெருமிதம் கொள்றான். அப்ப எப்பொழுது ஒரு அடியான் அல்லாஹ்விடத்துல கையேந்தி அதிகமாக கேட்கிறாரோ, அதுல மன்றாடுகின்றாரோ, பிடிவாதமா கேட்கிறாரோ, உரிமையோடு கேட்கிறாரோ, அப்படி கேட்கும் பொழுது அல்லாஹ் என்ன தெரியுமா செய்யறான்? எல்லா மலக்குகளையும் கூப்பிட்டு, இந்த அடியான பத்தியா என்னிடத்துல எவ்வளவு கேட்கிறான், என் மீது நம்பிக்கை கொண்ட நிலையில என்னிடத்துல அவன் மன்றாடி கேட்கிறான், என்னிடத்துல அவன் கெஞ்சி கேட்கிறான், என்னிடத்துல அவன் பிடிவாதமா கேட்கிறான், என்னிடத்துல அவன் உரிமையோடு கேட்கிறான். இந்த அடியானுக்கு எப்படி நான் இல்லைன்னு சொல்ல முடியும்? எனவே இவன் எதை கேட்கிறானோ அதை நான் வழங்குகிறேன் என்பதாக அல்லாஹ் வழங்குவான் என்கின்ற ஒரு நிலையை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக சொல்லி காண்பிக்கிறார். நமக்கு இந்த ஹதீஸின் வாயிலாக நம்மால் தெரிய முடிகிறது. அலி ரலியல்லாஹு அவர்கள் கேட்ட அந்த மன்றாடி கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் பெருமிதம் கொண்டான்னு சொன்னா, யார் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக தன்னுடைய துவாக்களில் மன்றாடி கேட்கிறாரோ அவருக்கு என்ன செஞ்சிருவான் அல்லாஹ்? அவருடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பான். இதுதான் இலைக்கு அனபுனா, இறைவா உன் பக்கமே நாங்கள் சாய்ந்தோம் என்பதற்கு இதுதான் பொருள். எல்லாம் வல்ல இறைவன் நாம் எந்த துவாக்களை கேட்டாலும் அந்த துவாக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. ஏற்றுக்கொள்ளக்கூடிய துவாக்களாக அல்லாஹ் நம்முடைய துவாக்களை ஆக்கி வைப்பானாக. வாயுதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில்.